சத்தியமாகவே நான் மறந்துட்டேன். ஏதாவது சௌகரியங்களெல்லாம் நம்ம மறந்துடணும் இல்லையா? கசப்பெல்லாம் வச்சுக்கூடாதுன்னு தானே நம்ம போதிக்கிறோம். நம்மால் வந்து சொல்கிறான், 20 வருஷம் ஸ்டோரியை உங்கள் வீட்டில் ஒன்று நடந்துச்சு இல்லை, ஒன்றும் நடக்கல, சொத்து தகராறு வேற ஒன்றும் இல்லை. சில்லற ரேட்டில் சத்தம் இருக்கும். என்ன அப்போது தங்கைகளோட விவாகங்களில் நான் கலந்து கொள்ள முடியல. அன்றைக்கி இருந்த தோற்றம், அன்றைக்கி இருந்த அவலட்சணமான ஒரு கோலம் அவங்க பார்வைக்கு தானே. சரி, அந்த வைபவத்தில் நம்ம ஒரு ரொம்ப ஒரு கந்திரி மாதிரி ஒருத்தனை கூப்பிட முடியுமா? அவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணி திருமணம் நடத்துகிறாங்க. அண்ணனாக இருக்கட்டும், நொண்ணனாக இருக்கட்டும், நீ காலம் எப்படி போய் கொண்டிருக்கு? சரி, நானும் புரிஞ்சுக்கிட்டு இதே இடத்துல நான் உட்காந்துருக்கேன். இது ஓடி போகிறது அதெல்லாம் இல்லை, இது இப்படி நடக்குது. ஆண்டவரும் பார்த்துட்டு தான் இருக்கிறார். அதை தடுத்து ஆட்கொள்றதுக்கு கர்த்தருக்கு வல்லமை இருக்கலாம், அவரே செய்யலை. மாம்சமாக்கிய நாம் போய் அதை செய்யறது எவ்வளோ பெரிய அபத்தம். ஒன்று வேணான்னு ஒருத்தவங்க ஒத்துக்கிறாங்கன்னா அந்த தனிமையை என்ஜாய் பண்ண கற்றுக்கணுன்றது எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்த பாடம். 20 வருஷத்துக்கு முன்ன நடந்த காரியத்தை இன்னைக்கு வந்து விசுவாசிகள், உங்கள் வீட்டில் ஒரு விஷயம் நடந்துச்சு இல்லை, உங்களை உங்கள் உடன் பிறப்பெல்லாம் கூப்பிடாதப்ப நான் ரொம்ப நொந்துக்கிட்டேன். இவர் என்ன ஊழியக்காரு, குடும்பத்திலே சமாதானம் இல்லை, கடைப்பிடிக்க தெரிலன்னு. ஆனால் இப்போது பசங்க எதனா, எனக்கு அடுத்தது பயம் வந்துச்சு, பசங்க எதனா ஹேஸ்டியாக டெசிஷன் எடுத்தாங்க. இல்லை இல்லை, பசங்கெல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. அவங்க சொன்னது சொல்கிறேன், பசங்கெல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க, உங்கள் சத்தியம்தான் அவங்க ஓடுது. அப்பா கொஞ்சம் உயிர் வந்தது இருக்கு. வேற என்ன, எங்கள் அண்ணன் என் கல்யாணத்துக்கு கூப்பிடல, அவன் பிள்ளைங்க கல்யாணத்துக்கு கூப்பிடல, எங்கள் அண்ணன் அவன் பிள்ளைங்க கல்யாணம் கூப்பிடல. போனா போறாம்மா, வயிற்றுல பாலை வாத்த நீ விருந்தினால போய் கரைப்படுத்திடாத, பிள்ளைங்க ஒழுங்கா இருக்கா? ஆ, பிள்ளைங்க ஒழுங்கா இருக்கு. அவங்களே சில அலுவலுக்கு அவங்க உடன்பிறப்புகள் கூப்பிடல. அவங்க வீட்லேயும் சொத்து தகராறுகள் வர ஆரம்பிச்சுது. இது எல்லார் வீட்லேயும் வரும், எல்லார் வீட்லேயும் அடங்கும் செய்யும்ன்றேன் நான். வருகிற பொழுது ஒருத்தரை நம்ம கல்லெறிகிறதும் வந்த பிறகு கைத்தட்டி சிரிக்கிறதுலாம் இருக்கக்கூடாதுன்றதான் முதல் முதல்ல ஆரம்பமே ஆதியாகமம் என் வாழ்க்கை ஆரம்பிச்சது. அப்புறம் சபையில் வர்ற எல்லாருக்கும் அந்த பிரச்சனை. எனக்கு ஜுரம் வந்தால் சபை விசுவாசிகள்லாம் வரும். அது என்னமோ அப்படிதான் நான் பார்த்த வரைக்கும். கொரோனா எனக்கு வரல, யாருக்கும் வரல. அப்படி வந்தாலும் வந்துட்டு ஓடிடுச்சு. பெரிய அளவில் டேமேஜ் இல்லை நம்ம சர்க்கிளில். ஹாப்பியான இருந்தோம் நம்ம எல்லாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஆடல் என்ன, பாடல் என்ன, பகிர்ந்து உண்டது என்ன, மறக்க முடியாத நாட்கள் அது. நான் உலகமே அழுது கொண்டிருந்தாலும் சொல்கிறேன், நன்மையான காரியங்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுபோல் தேவன் கைவிட்ட சூழ்நிலை வந்தது என்றால் நாம் கை கொடுக்க வேண்டும். முடியலையா கையெடுத்து கும்பிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு போயிடுங்க. பறைசாற்றாதீங்க, எதுவும் கோல் சொல்லாதீங்க. இது நமக்கு ஆக.